என் பேர் லோகேஷ். நாங்கள் விற்பட்டு கிராமத்துலேருந்து பேசுகிறோம். சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் எம்என்சியில். இப்போ வந்து விவசாயம் பண்ணலான்னு சொல்லிட்டு இயற்கை விவசாயம் பண்ணோம். சொரக்காய் பயிரிட்டு இருக்கோம். கொரோனாவில் வந்தோம். கொரோனாலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் போயிட்டு இருக்கோம். மறுபடியும் கொரோனாவில் சரி சும்மா எதுக்கு லேண்ட் வச்சுருக்கிறதுனால இயற்கை விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம். ஃப்ரீயான டைமில் இது எங்களுக்கு கரெக்டாக டைம் கரெக்டாக செட் ஆகுது. நைட் ஷிஃப்ட் ஒர்க்கு, மீதி நேரம் 2 ஹவர்ஸு இல்லைனா 3 ஹவர்ஸ் தான் தூங்குவோம். மற்ற நேரம் விவசாயம் தான். இயற்கை விவசாயம் பண்ணான்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆர்வம். அதனால் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் நைட் ஷிஃப்ட்டில் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 hours to 18 hours work பண்ணுவோம். அப்போல்லாம் வந்து நிம்மதியாக இருக்காது. சரி நம்மளுக்கும் லேண்ட் இருக்குது, நம்ம இயற்கை விவசாயம் பார்ப்போன்ட்டு மாடு வச்சுருக்கோம். சரி அதனால் இந்த செடியெல்லாம் வச்சு இயற்கை விவசாயம் பண்ணுறோம். அதனால் இதுக்கு வந்து சுரக்காய் நட்டுருக்கோம். இப்போது இந்த லேண்டில் வந்து சுற்றி வந்து கரும்பு நட்டுருக்காங்க. அதனால் இந்த கைனிக்கு வந்து வை இல்லை ஒரு 70 சென்ட்டுக்கு. அதனால் நாங்கள் பூவரசன், வேங்கை, தேக்கு மரம் அது நடுவில் தான் இப்போ வந்து இது சும்மா விடக்கூடாதுன்றதுனால தான் சுரக்காய் நட்டுருக்கோம். எங்களுக்கு வந்து டோட்டலாக லேண்டு வந்து 2 ஏக்கர்ஸ் இருக்குது. இந்த கன்று வந்து மலையனூர் கிட்ட வாங்கிட்டு வந்தோம். இது எங்களுக்கு வந்த லேண்டில் வந்து கல்லாங்குத்து தான் அதிகம். நாங்கள் வந்து அந்த கல்லாங்குத்து கல்லுங்கெல்லாம் எடுத்து சீர் பண்ணி கல் உடச்சி இது பண்ணுறதுக்கு ஒரு 4 to 5 lakhs செலவு பண்ணியிருக்கோம். இப்போது பயிரிடுறோம். இது 3 வருஷம் ஆகுது. உளுந்து போடுவோம் அதிகமாக. இதுதான் முதல் வாட்டி சுரக்காய் போட்டிருக்கோம். ஊடு பயிர் வந்து உளுந்து தான், வேறு எதுவும் போட்டதில்லை. இல்லைனா காலியாக தான் இருக்கும். செடி நடுவில் வந்து நாங்கள் பவர் வீடர் வச்சுருக்கோம் ஓனா. அந்த பவர் வீடரில் தான் ஓட்டுவோம். ஓட்டி கட்டை போட்டு சுரக்காய் வேறு வந்து 500 ரூபா கிட்ட வரும் 50 கிராமு. அதை வாங்கிட்டு வந்து கட்டை போட்டு தான் நடுவோம். மஞ்சள் இலை வந்துச்சுன்னா மீனோ மீனோ யூஸ் பண்ணுவோம். இல்லைனா சாணம் உரம் தான், எருவு தான் போடுவோம். இல்லைனா பச்சை சாணி கரைச்சி ஊற்றுவோம். அதிலே நல்ல சத்து தான், நல்லா காய் வரும். செடி நட்டதுலேருந்து 40 நாளில் காய் வரும்.
இது கொஞ்சம் பூச்சி தாக்கம் வந்து அதிகம் வெயில் நாள்லன்றதுனால, அதனால் கொஞ்சம் கஷ்டம். ஒரு செடிக்கு 20 காய் வருதுன்னா அதில் 5 காய் தான் வந்து பெருக்கும், மற்றது 15 காய் பூச்சி வச்சிருவோம். நாங்கள் வந்து மெட்ராஸ்க்கு ஏற்றுறோம், கோயம்பேடுக்கு. இங்கே அறுத்து வச்சுட்டுனா, மூட்டை தச்சு வச்சுட்டுனா இங்கே எங்கள் வீட்டு எங்கள் கழனிக்கிட்ட வண்டி வரும், வண்டியில் ஏற்றி அனுப்பிச்சிடுவோம். இப்போதைக்கு 7 ரூபாயிலேருந்து 10 ரூபா இருக்கும் போடுறாங்க. இப்போதைக்கு கொஞ்சம் 10 நாளைக்கு ஒரு பில்லு வாங்கியிருக்கோம். இதுக்கு மேலே பட்டு தான் தெரியும். இயற்கை விவசாயம் பண்ணணுன்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்தால் தான் இது நல்லது. ஆனால் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கஷ்டப்படணும். நான் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு வந்தேன். என்னால் காவா போட முடியாது, இது மம்டி பிடிக்க முடியாதெல்லாம் நான் சொல்லணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நம்மளே ஆளை வைக்காமல் நம்மளே வேலை செஞ்சோன்னா லாபம் தான். இறங்கிறதுக்கு முன்ன விவசாயம்னா கொஞ்சம் கஷ்டம்தான்ட்டு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்போ வந்து அந்த லைஃப் வந்து வேறு, இப்போ இருக்கிற லைஃப் வேறு. அப்போது ஜாலியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அடுத்தவங்ககிட்ட ப்ரெஷர் இருக்காது, டார்ச்சர் இருக்காது. நம்மளே ஓனர், நம்மளே எல்லாமே. அதனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கஷ்டப்பட்டால் காசு, கஷ்டப்படலைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்ற மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மைண்டு. இன்னும் 1 மந்த் ஆகும். இது முடித்த உடனே கத்திரி செடி வாங்கிட்டு வந்து நல்லான்னு இருக்கும். சேம் ப்ராசஸ் தான். பவர் வீடரை வச்சு ஓட்டிட்டு கட்டை போட்டு செடி 1 ரூபான்றதுல ஒரு 10,000 கன்று வாங்கிட்டு வந்து நல்லான்னு இருக்கும். இன்கம் மந்த்லி பார்த்தீங்கன்னா சேலரி வாங்கும் போது அதுதான் பெஸ்ட்டாக தோணும். இப்போ இதில் இயற்கை விவசாயம் பண்ணும் போது கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அதனால் இயற்கையை மாறுறதுல தப்பு இல்லை. சேம் இயற்கை விவசாயத்திலே இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு இது பண்ண முடியாது. இது கூட பயிரிட்டு இருக்கோம், மாடு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் எங்கள் தான் ஓனாக பவர் வீடர்னால எங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கிறோம். இதை வந்து லக்ஸூரியஸ் லைஃபு, கேபில் வருவோம், கேபில் போவோம், ஏசியில் ஒர்க் பண்ணுவோம். இங்கே வந்து நம்ம இஷ்டத்துக்கு எப்போனாலும் வரலாம், எப்போனாலும் போகலாம். டைமிங்ஸ்ன்றது கிடையாது. யாரும் உன்னை வந்து ஒர்க் பண்ணலன்னு கேட்க மாட்டாங்க. இயற்கை விவசாயத்தில் நம்மளே ஓனர், நம்மளே இது பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவேன். ஆனால் வெயில் இதெல்லாம் பார்க்காம கஷ்டப்படுவேன். அங்கே வந்து உடம்புக்கு நல்லது. அங்கே வந்து நான் வெயிலே பார்த்ததில்ல. காலையில் போனால் நைட்டுக்கு தான் வருவேன். வெயிலன்றது தெரியாது. இப்போ வெயிலில் வந்து கஷ்டப்பட்டாலும் உடம்புக்கு நிம்மதியாக இருக்குது. உடல் நோய் எதுவும் இல்லை. வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து நாங்களாக வாங்குவோம். இப்போ நாங்களாம் வந்து விவசாயம் பண்ணுறதுனால இந்த ஊடு பயிர், சொரக்காய், கத்திரிக்காய், இப்போ எங்கள்தான்றதுனால இயற்கையாக விவசாயம் பண்ணுறதுனால இந்த வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. எந்த இது கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாத டேஸ்டியாகவும் இருக்குது. இதனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, என் பசங்களுக்கெல்லாம் நல்லா டேஸ்டி ஃபுட்டு கொடுக்குறேன்னு ஒரு சந்தோஷம். வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கும் போது எங்கேருந்து வருது, என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன உரம் போட்டாங்கன்றது தெரியாது. இப்போ நம்மளாம் விவசாயம் பண்ணுறதுனால ஒரு காய் 3 நாளில் பெருத்துடும். இப்போ அது பார்த்த உடனே அதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டோன்னா அது உடம்புக்கும் ஹெல்த்தி, இதுவும் கெமிக்கல் இல்லாதனால நம்மளுக்கே இது நல்லது. இப்போது ஏற்கனவே வந்து இப்போ 9 ஹவர்ஸ் 10 ஹவர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுவோம். இப்போ வந்து விவசாயத்தில் வந்து நான் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுவோம்.
மொத்தமாக ஒரு மந்த்லி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 to 25,000 வரும். மற்றவங்கள மாதிரி இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்லாம் சொன்னால் அது தப்பு. இன்கம் கம்மியாக இருந்தாலும் இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து அப்போது வந்து சேலரி அந்த ஹைக் அதிகமாக இருக்கும். பீஸ்ஃபுல்லான லைஃப், நம்ம எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், ஆனால் நிம்மதியான தூக்கம் இல்லை. இதில் வந்து நம்ம கஷ்டப்பட்டால் காசு வரும். இயற்கையாக கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். மக்களுக்கு வந்து நல்லதாக கொடுத்தோம், நல்ல பொருள் கொடுத்தோன்றது ஒரு மனசு திருப்தி இருக்கும். அதில் வந்து நீ எவ்வளோ சம்பாரித்தாலும் நிம்மதி இருக்காது. இதில் வந்து நிம்மதி இருக்குது.